அதிகாரம் மக்கட்பேறு. குறள் 61. பெறுமவற்றுள் யாமறிவ தில்லை அறிவறிந்த மக்கட்பே றல்ல பிற. பெறுமவற்றுள் கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களில், யாம் அறிவது இல்லை நாங்கள் பெருமையாக கருதவில்லை. அறிவறிந்த மக்கட்பேறு அறிவும் நல்லொழுக்கமும் உடைய பிள்ளைப்பேறு, அல்ல பிற அதற்கு இணையான வேறு பெருமை எதுவும் இல்லை. அதாவது பிள்ளைகள் பிறப்பது சாதாரணம். ஆனால் அறிவு, ஒழுக்கம், நல்லொழுக்கம், நாணம், பண்பு ஆகியவை இணைந்த பிள்ளைகள் பிறப்பது மிகப்பெரிய வரம். அது பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல, சமூகத்திற்கும் உலகிற்கும் வளம் தரும். அறிவுள்ள பிள்ளை பேறு ஒன்றுதான் உலகின் மிகப்பெரிய செல்வம். அதற்கு இணையான வேறு பெருமை இல்லை. நன்றி.